அமுதவனம் ஒரு பெரிய காடு. அந்த காட்டுக்குள்ள ரொம்ப நாளைக்கு அப்புறமா திடீர்னு ஒரு பெரிய மழை பெய்ய ஆரம்பிச்சது.
அப்ப பூமிக்கு வந்த முதல் மழை துளி தான் பூமிக்கு வர்றதை நினைச்சு சந்தோஷமாவும் ஆவலாவும் வந்து சேர்ந்துச்சு.
ஆஹா, நம்ம பூமிக்கு வந்துட்டோம். எல்லாரும் நம்மளை பார்த்து கொண்டாட போறாங்க.
இப்படி நினைச்ச மழைத்துளி தன்னோட பயணத்தை எதிர்பார்ப்போட ஆரம்பிச்சது.
அச்சச்சோ, என்ன இது? குழந்தைங்க சாப்பிட்றப்ப தான் இப்படி ஆகணுமா? என்ன பண்றதுனே தெரியல. இந்த மழையால ஒரே தொல்லையா போச்சு. அட, நான் வந்தது இவங்களுக்கு பிடிக்கல போல இருக்கே. என்ன இது, நான் ஒருத்தங்களுக்கு தொந்தரவா இருக்கேனா?
கவ்யா மழையில மாட்டிக்கிட்டா போல இருக்கு. நான் போய் பார்த்துட்டு வரேன்.
கவலைப்படாதீங்க, கவ்யா வந்துருவா. ஏன் தான் இந்த மழை வந்துச்சோ? மழை நின்னவொன்னே போய் பார்த்துட்டு வரலாம். அட கடவுளே, இவங்களுக்கும் என்ன பிடிக்கலையா? நான் வந்திருக்கவே கூடாது. ஃபியூலி, இங்கே தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்கு. எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு. ஆமா ஃபெதரா, இப்போ என்ன பண்றது? எனக்கும் தாகமா தான் இருக்கு.
இப்படி அன்னப்பறவைங்க ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கப்ப மழை வந்துச்சு.
நல்ல வேளை மழை வந்துருச்சு ஃபெதரா. இப்பதான் எனக்கு உயிரே வந்துச்சு. ஆமா ஃபியூலி, எனக்கும் இப்பதான் நிம்மதியா இருக்கு.
இதை கேட்டு மழைத்துளி சந்தோஷப்பட்டுச்சு.
நல்ல வேளை இவங்களுக்காவது என்ன பிடிச்சதே. நான் வந்ததுக்கு இவங்க சந்தோஷப்படுறாங்க.
மீன்கள் சில ஆத்து தண்ணியில வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஆறு வத்தி போனதால மீன்கள் எல்லாம் மூச்சு விடவே சிரமப்பட்டு இப்படி பேசிக்கிச்சு.
மீனு, என்னால மூச்சு விடவே முடியல.
ஆமா லில்லி, எனக்கு என்ன நடக்குன்னே தெரியல. இப்படியே போச்சுன்னா நம்ம நிலைமையெல்லாம் என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு.
எல்லா மீன்களும் இப்படி தண்ணி இல்லாம கஷ்டப்படும் போது திடீர்னு மழை பெஞ்சு அந்த இடமே தண்ணியால நிரம்பி வழிஞ்சுது.
மீனு, நல்ல வேளை இந்த மழை தண்ணி வந்து நம்மளை காப்பாத்திருச்சுல.
ஆமா லில்லி, நம்ம எல்லார் உயிரும் இந்த மழை தான் காப்பாத்துச்சு. அதுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். இப்படி மீன்கள் பேசிக்கிறத பார்த்த மழைத்துளிக்கு ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுது.
நான் யாருக்கும் தேவைப்படலைன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது. நம்ம மதிப்பு புரிஞ்சவங்க கிட்ட நாம இருந்தாதான் நம்ம உண்மையான மதிப்பு தெரியும். நம்ம இருக்கிற இடம்தான் நம்ம மதிப்பை தீர்மானிக்குது.